هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله تعالى وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை அடிச்சுவடுகளை அணுவும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள் மற்றும் தபஉ தாபிஈன்கள், முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒன்று சேர்ந்திருக்கின்ற அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி ஏவி இருக்கின்ற விடயங்களை எங்களால் முடியுமான அளவு எடுத்து நடந்தும், எந்த விடயங்களை எல்லாம் விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு எங்களுக்கு ஏவினார்களோ அந்த விடயங்களை விட்டும் முற்றும் முழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன்.
இந்த குத்துபாவை ஆரம்பிப்பதற்கு முன் இரண்டு விடயங்களை ஞாபகப்படுத்திவிட்டு ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவது விடயமாக, இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த், நீ எங்கிருந்த போதிலும் அல்லாஹுவை அஞ்சிக்கொள். இரண்டாவது விடயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக நாங்கள் மாற வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குத்துபாவில் இணை வைத்தலும் அதனுடைய விபரீதமும் என்ற தலைப்பில் சில விடயங்களை கூறிச் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இணை வைத்தல் என்று சொல்லும்போது நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள், இணை வைத்தல் என்றால் என்ன, இணை வைத்தலை பற்றி அல்லாஹு தஆலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன சொல்லி இருக்கின்றார்கள், இணை வைத்தலினுடைய வகைகள் என்ன, இந்த இணை வைத்தலின் வெளிப்பாடுகள் என்ன, இணை வைத்தலின் விபரீதம் என்ன, இந்த இணை வைத்தல் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எவ்வாறு அதனை தடுத்துக் கொள்வது என்பதையெல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவதாக நாங்கள் இணை வைத்தல் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹு தஆலா மாத்திரம். வணக்கத்தை அல்லாஹுக்காக வேண்டி நாங்கள் செய்யாமல் வேறு ஒருவருக்காக, அதாவது அல்லாஹுவை வணங்காமல் நாங்கள் வேறு ஒரு நபரையோ அல்லது வேறு ஒரு பொருளையோ நாங்கள் வணங்கினால் அதுதான் இணை வைத்தல் என்று சொல்லப்படும். இஸ்லாத்தில் இந்த இணை வைத்தல் பெரும் பாவங்களில் ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையாம் அல் குர்ஆனில் கூறும்போது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தில் ஒன்று, யா புனை, என் அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹுக்கு நீ இணை வைக்காதே, இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம், நிச்சயமாக இந்த இணை வைத்தல் என்பது பெருமொரு அநீதியாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அவனது திருமறையாம் அல் குர்ஆனில் கூறிவிட்டான், இந்த இணை வைத்தல் ஒரு பெரும் பாவங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் அல்லாஹு தஆலா இந்த இணை வைத்தலை பற்றி அல் குர்ஆனில் கூறும்போது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு أن يشرك به. நிச்சயமாக அல்லாஹு தஆலா இணை வைத்ததை மன்னிக்க மாட்டான். இணை வைத்தால் அல்லாஹு தஆலா மன்னிக்க மாட்டான். வயக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. இணை வைத்தல் அல்லாத வேறு பாவங்களை அல்லாஹு தஆலா அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இணை வைத்தல் என்பது மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு பாவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இணை வைத்தலை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, மன் மாத யுஷ்ரிக் பில்லாஹ் தகலன் நார், யார் ஒருவன் இணை வைத்த நிலையில் மரணிக்கின்றானோ அவன் நரகில் நுழைவான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் ஒமன் மாத்த லா யுஷ்ரிக் பில்லா, யார் ஒருவன் இணை வைக்காத நிலையில் மரணிக்கின்றானோ தகலல் ஜன்னா, அவன் சுவனம் நுழைவான். இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியது, ஒரு மனிதன் சுவர்க்கத்திற்கு செல்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு செயல் இந்த இணை வைப்பு. நாங்கள் அல்லாஹுவை இந்த உலகத்தில் வாழும்போது நாங்கள் அல்லாஹுவை வணங்காமல் வேறு ஒரு நபரை நாங்கள் வணங்குவோமாக இருந்தால், அல்லது வேறு ஒரு பொருளை நாங்கள் வணங்குவோமாக இருந்தால், கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நிலையில் நாங்கள் மரணிப்போமாக இருந்தால் அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த விடயமாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த இணை வைத்தலினுடைய வகைகள். இந்த இணை வைத்தலை இரண்டு வகைகளாக பிரித்திருக்கின்றார்கள். அஷ்ஷிர்குல் அக்பர், அஷ்ஷிர்குல் அஸ்கர். பெரிய இணை வைப்பு, சிறிய இணை வைப்பு. பெரிய இணை வைப்பு என்று சொல்லும் போது வணக்கத்தில் வணங்கும் போது அல்லாஹுவை வணங்காமல் வேறு ஒரு நபரை வணங்குவது அல்லது வேறு ஒரு பொருளை வணங்குவது. உதாரணமாக சொல்ல போனால் சிலைகளை வணங்குவது. இந்த ஷிர்குல் அக்பர் ஒரு மனிதன் செய்வானாக இருந்தால் இஸ்லாத்திலிருந்து அந்த மனிதனை வெளியேற்றிவிடும். இந்த அஷ்ஷிர்குல் அக்பர் இஸ்லாத்திலிருந்து ஒரு மனிதனை வெளியேற்றிவிடும், அவனை முஸ்லிம் என்று சொல்ல இயலாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று அஷ்ஷிர்குல் அஸ்கர், சிறிய இணை வைப்பு, இது பெரும்பாவங்களில் ஒன்றாக கருதப்படும். ஆனால் வணக்கத்தில் அல்ல. ஒரு மனிதன் வணங்கும் போது அல்லாஹுக்காக வேண்டி வணங்காமல் வேறு ஒரு நபரை வணங்குவது பெரிய இணை வைப்பு. ஆனால் அஷ்ஷிர்குல் அஸ்கர் என்று சொல்லும் போது எங்களை பார்க்கக்கூடியவர் ஒரு தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும், நோன்பாளி என்று சொல்ல வேண்டும், இவர் ஹாஜியார் என்று சொல்ல வேண்டும், மக்களினுடைய புகழை பெறுவதற்காக வேண்டி ஒரு வணக்கத்தில் ஈடுபடுவாராக இருந்தால் அது ஷிர்குல் அஸ்கர், சிறிய இணை வைப்பு என்று சொல்லப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷிர்குல் அஸ்கர் சிறிய இணை வைப்பு இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றாது.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் இணை வைத்தலினுடைய வெளிப்பாடுகள். இணை வைத்தலின் வெளிப்பாடுகள் என்ன? முதலாவதாக கொள்கையினூடாக வெளிப்பாடு. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம். அதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ், அவனுக்கு இணையாக நாங்கள் வேறு ஒருவரை வணங்குவது. அதாவது எங்களுக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் நாங்கள் அந்த தேவையை அல்லாஹ்விடம் கேட்காமல் வேறு ஒருவரின் உதவியை வேறு ஒருவரிடம், சிலைகளிடம் கேட்பது, வேறு ஒருவரிடம் கேட்பது, இது நம்ம கொள்கையினூடாக வெளிப்பாடுகள். இரண்டாவதாக அஷ்ஷிர்கு ஃபில் இபாதா, வணக்க வழிபாடுகளில் வெளிப்படும். வணக்கத்தை அல்லாஹுக்கு மாத்திரம் நாங்கள் செலுத்த வேண்டும், அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக வேண்டி எங்களுடைய வணக்கத்தை நாங்கள் செய்வோமாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது, பயனற்றதாகிவிடும். லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கூறினான், நீங்கள் இணை வைத்தாலும் உங்களுடைய அமல் பாழாகிவிடும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது எங்களுக்கு ஒரு தேவை ஏற்பட்டால், அதாவது எங்களுக்கு ஒரு வருத்தம், ஏதாவது ஒரு நோய் வந்தால் நாங்கள் ஒரு அவுலியாவினுடைய கபரடிக்கு சென்று அந்த நோய் நிவாரணிக்காக வேண்டி வேண்டுதல், அவரிடத்தில் கேட்டல், இதனை அஷ்ஷிர்கு ஃபில் இபாதா, வணக்கத்தில் வெளிப்படக்கூடிய இணை வைப்பு. அதே போன்று அஷ்ஷிர்கு ஃபின் நிய்யா, எங்களுடைய நோக்கத்தில் இணை வைப்பு. எங்களுடைய நோக்கத்தில் இணை வைப்பு என்று சொல்லும் போது வணக்கங்களை அல்லாஹுக்கு மட்டும் செய்யாமல் பிற மக்களை கவர்வதற்காக வேண்டி, எங்களை புகழ வேண்டும், எங்களுக்கு இவர் இவ்வாறு சொல்ல வேண்டும், ஒரு மனிதன் தொழுதால் இவன் தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுதல், ஒரு மனிதன் தர்மம் செய்தால் இவன் கொடையாளி என்பதற்காக வேண்டி தர்மம் செய்தார், இதெல்லாம் வந்துகிட்டு கொள்கை, அதாவது நோக்கத்தின் ஊடாக வெளிப்படக்கூடியது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இணை வைத்தலினுடைய விபரீதங்களை பற்றி நாங்கள் பார்க்கும்போது முதலாவதாக இந்த இணை வைத்தல் மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு பாவமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இஸ்லாத்தில் மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு பாவம் என்று சொன்னால் அது இந்த இணை வைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அவனது திருமறையாம் அல் குர்ஆனில் கூறிவிட்டான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இணை வைத்தால் அந்த மனிதனை மன்னிக்க மாட்டான். இணை வைத்த நிலையில் மரணிப்பானாக இருந்தால் அந்த அடியானுக்கு நிரந்தரமான தண்டனை வழங்கப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரண்டாவது, இஸ்லாமிய கொள்கையிலிருந்து எங்களை வெளியேற்றிவிடும். அதாவது பெரிய இணை வைப்பு அஷ்ஷிர்குல் அக்பர் ஒரு மனிதன் செய்வானாக இருந்தால் இஸ்லாமிய கொள்கையிலிருந்து அந்த அடியானை வெளியேற்றிவிடும். மூன்றாவதாக எங்களுடைய நற்செயல்கள் அனைத்தையும் பாழாக்கிவிடும். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் நல்ல அமல்களை, நற்செயல்களை செய்து வருகின்றான். ஒரு கட்டத்தில் அந்த அடியான் இணை வைப்பானாக இருந்தால் அவன் ஏற்கனவே செய்த அத்துணை நல்ல அமல்களும் நற்செயல்களும் பாழாகிவிடும். லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக. இந்த ஷிர்கினூடாக தாங்கள் செய்த அத்துணை நல்ல நல்ல செயல்களும் பாழாகிவிடும். நாங்கள் நஷ்டவாளிகளில் ஒருவராக நாங்கள் மாறிவிடுவோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நரகத்தில் நிரந்தரமான தண்டனை வழங்கப்படும். நரகத்தில் நிரந்தரமான தண்டனை வழங்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவன் இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹுக்கு இணை வைத்த நிலையில், அல்லாஹுக்கு இணை வைத்த நிலையில் அல்லாஹுவை சந்திக்கின்றானோ அவன் நரகம் நுழைவான். அதே போன்று இணை வைக்காத நிலையில் அல்லாஹுவை சந்தித்தால் அவன் சொர்க்கம் நுழைவான் என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷிர்கினுடைய வகைகளையும் இந்த ஷிர்கினுடைய விபரீதங்கள், இந்த ஷிர்கினுடைய வெளிப்பாடுகள் எங்களிடத்தில் இருக்கின்றதா என்று நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்று எத்தனையோ பேர் ஒரு காரியத்தை செய்யும் போதோ ஒரு விடயத்தை செய்யும் போதோ இது இணை வைத்தல் என்று அவர்களுக்கு தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எத்தனையோ பேர் எங்களுடைய ஊரிலும் சரி வெளி ஊர்களிலும் சரி தனக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் கபரடிக்கு செல்வது அதுவும் ஒரு இணை வைப்பு என்று தெரியாமல் செய்யக்கூடிய பலர் இன்று இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எந்த விடயங்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் செய்யும்படி எங்களுக்கு ஏவினார்களோ அந்த விடயங்களைத்தான் நாங்கள் செய்கின்றோமா, அல்லது அவர்களுக்கு மாற்றமாக நாங்கள் செய்கின்றோமா? நாங்கள் வணங்கக்கூடியது வணங்கும் போது நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டித்தான் நாங்கள் வணங்குகின்றோமா, அல்லது வேறு ஒருவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் வணங்குகின்றோமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் நல்ல அமல்களை செய்யும் போது அவனுடைய உள்ளத்தில் ஒரு சிறிய அளவு வேறு ஒருவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ற எண்ணம் வந்துவிட்டால் அவனுடைய அமல் மொத்தமாக பாழாகிவிடும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிலையிலிருந்து எங்கள் அனைவரை நாங்கள் அனைவரும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலை எங்களிடத்தில் இருக்கின்றதா என்பது, இதனை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆராய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூங்கும் போது இன்று நாங்கள் செய்த காரியங்கள் என்னென்ன விடயங்கள் நாங்கள் செய்தோம், இதில் எத்தனை விடயங்கள் அல்லாஹு தஆலா எங்களுக்கு கூறியபடி நாங்கள் நடந்திருக்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏவின விடயங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம், அதே போன்று அல்லாஹு தஆலா தடுத்த விடயங்கள் எந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் செய்திருக்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த விடயங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று பார்த்து அவர்கள் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த உலகத்தில் வாழும்போது நாங்கள் பாவ மன்னிப்பு தேடாவிட்டால், இணை வைத்த ஒருவர் இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹ்விடத்தில் மனம் வருந்தி பிரார்த்தனை செய்யாவிட்டால், கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவருடைய நிலை மோசமானதாக இருக்கும். நாளை மறுமையில் அவர் நஷ்டவாளியாக இருப்பார். அவர் செய்த அமல்கள் அத்துணையும் பாழாகிவிடும். அவர் நரகத்தில் போடப்படுவார். நிரந்தரமாக தண்டனை வழங்கப்படும் அவருக்கு. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இணை வைத்தலிலிருந்து என்னையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் தங்களுக்கு தெரிந்த எங்களுடைய சகோதரர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். உங்கள் கண் முன்னிலையில் எத்தனையோ பேர் செய்வார்கள். அதனை நாங்கள் தடுக்க வேண்டும். நாங்கள் இணை வைக்கக்கூடியவர்களை பார்த்து அவர்களை தடுக்காவிட்டால், கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர் பியதிஹி, நீங்கள் ஒரு தவறை கண்டால் உங்களுடைய கையால் தடுங்கள், அதுவும் இயலாவிட்டால் உங்களுடைய நாவினால் தடுத்துக் கொள்ளுங்கள், அதுவும் இயலாவிட்டால் நீங்கள் அதை விட்டு விலகிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று எங்களுடைய குடும்பத்திலும் சரி, எங்களுடைய அண்டை வீட்டிலும் சரி, எங்களுடைய நண்பர்களில் எத்தனையோ பேர் இந்த இணை வைப்பில் மூழ்கி இருக்க காண்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்களுக்கு நாங்கள் புத்திமதி சொல்லி அவர்களை அல்லாஹ்வினுடைய வழியில், அல்லாஹ்வினுடைய பாதையில் நாங்கள் இழுக்க வேண்டும். அவர்களை அல்லாஹ் இந்த இணை வைத்தலை பற்றி அவர்களுக்கு எடுத்து கூறி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த இணை வைத்தல் இஸ்லாத்தில் பெரும் பாவங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கபாயிர், பெரும் பாவங்கள் சொல்லிவிட்டு முதலாவது சொன்னது இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த இணை வைத்தலின் மூலம் அதிகம் கோபம் அடைகின்றான். ஏனென்று சொன்னால் வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம். அந்த வணக்கத்தை நாங்கள் வேறு ஒருவருக்கு நாங்கள் செய்வோமாக இருந்தால் அல்லாஹு தஆலா இதனை மன்னிக்க மாட்டான் என்று அவன் திருமறை அல் குர்ஆனில் கூறிவிட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழுகின்ற அவர்களும் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திற்குள் நான் அஞ்சுவது இந்த இணை வைப்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் பதிவு செய்யப்படுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இணை வைப்பிலிருந்து நாங்களும் பாதுகாத்து எங்களுடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله، أما بعد. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் முதலாவது குத்துபாவில் இணை வைத்தல் என்றால் என்ன, இந்த இணை வைத்தலை பற்றி அல்லாஹு தஆலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன கூறியிருக்கின்றார்கள், இந்த இணை வைத்தலினுடைய வகைகள் என்ன, இந்த இணை வைத்தலின் வெளிப்பாடுகள், இந்த இணை வைத்தலின் விபரீதங்கள் என்ன என்பதை முதலாவது குத்துபாவில் நாங்கள் பார்த்தோம். இப்போது இந்த இணை வைத்தலை நாங்கள் எவ்வாறு நாங்கள் தடுத்துக் கொள்வது, எங்களுடைய வாழ்க்கையில் இந்த இணை வைப்பை நாங்கள் எவ்வாறு நாங்கள் தடுத்துக் கொள்வது, முதலாவது நாங்கள் செய்ய வேண்டிய விடயம்
எங்களுடைய கொள்கையை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். நாங்கள் உறுதியாக நாங்கள் இருக்க வேண்டும். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான். வேறு ஒருவரையும் நாங்கள் வணங்கக்கூடாது, வணங்கவும் முடியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கொள்கையில் நாங்கள் இருக்கும் காலமெல்லாம் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் இணை வைப்பை நாங்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான். அல்லாஹ்வை நாங்கள் வணங்கினால் நாங்கள் எவ்வாறு வேறு ஒருவரை வணங்கப் போகின்றோம்? எவ்வாறு வேறு ஒரு பொருளை நாங்கள் வணங்கப் போகின்றோம்? எங்களுக்கு தெரியும், வணங்குவதற்கு அல்லாஹ் மாத்திரம்தான். அல்லாஹுக்குரிய உரிமை அது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரண்டாவது விடயம், எங்களுக்கு இஸ்லாமிய அறிவை நாங்கள் பெற்றிருக்க வேண்டும். அதாவது அல் குர்ஆன், சுன்னா இரண்டையும் நாங்கள் படித்து அதில் கூறப்பட்டுள்ளவாறு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். அல் குர்ஆன் சுன்னாப்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்துச் செல்வோம் என்று சொன்னால், அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் ஒருபோதும் கூறவில்லை அல்லாஹுக்கு இணை வைக்கும்படி. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் குர்ஆனையும் சுன்னாவையும் முழுமையாக படித்த ஒரு மனிதர் ஒரு போதும் அல்லாஹுக்கு எந்த ஒன்றையும் இணையாக கொண்டு வர மாட்டார். வணக்கங்களிலும் சரி, அவருடைய நோக்கத்திலும் சரி, அவருடைய இபாதத்திலும் சரி, எந்த ஒன்றிலும் அல்லாஹுக்கு இணையாக எதையும் கொண்டு வர மாட்டார். அதே போன்று எங்களுடைய நோக்கங்களை, நீயத்துகளை சரியான முறையில் நாங்கள் வைக்க வேண்டும். ஒரு மனிதன் தொழ வந்தால் அந்த மனிதனுடைய நீயத் எவ்வாறு இருக்க வேண்டும்? நான் அல்லாஹுக்காக வேண்டி தொழுகிறேன். அவருடைய சிந்தனை, நான் அல்லாஹோடு தொடர்பு கொள்ள வந்திருக்கின்றேன். எங்களை யார் பார்த்தாலும் பரவாயில்லை, யார் வேண்டாலும் பார்க்க வேண்டும், யார் பார்த்தாலும் பரவாயில்லை என்ற நீயத்தோடு அவர் அவருடைய இபாதத்தை செய்ய வேண்டும். அவர் ஒரு மனிதன் ஹஜ் செய்ய போகின்றான் என்றால் அந்த மனிதனை ஹாஜியார் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மனிதன் ஹஜ் செய்யக்கூடாது. நான் அல்லாஹை வணங்கப் போகின்றேன், அல்லாஹுக்காக வேண்டி, என்னுடைய பயணம் அல்லாஹுக்காக வேண்டி இருக்கின்றது என்று அந்த மனிதனுடைய நீயத் சரியான முறையில் இருக்க வேண்டும். அவரை ஹாஜியார் என்று சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று அவர் நியத் வைக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூன்றாவதாக தொடர்ச்சியாக நாங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னை இந்த இணை வைப்பிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. யா அல்லாஹ், இந்த இணை வைப்பின் பக்கம் என்னை நெருங்க விடாதே. இந்த இணை வைப்பு என்னிடத்தில் இருந்தால், நான் அறியாமல் நான் இணை வைத்திருந்தால் என்னை மன்னித்து விடு என்று அந்த அடியான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனைவரும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இணை வைப்பானாக இருந்தால் அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, அவன் வழங்கக்கூடிய ஜக்காத் ஏற்றுக்கொள்ளப்படாது, அவனுடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படாது. எத்தனையோ பேர் இன்று அதிக அளவு தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய ஜக்காத் ஏற்றுக்கொள்ளப்படாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனூடாக அவர்கள் பல இடங்களில் நஷ்டப்படுவார்கள். நஷ்டமடையக்கூடிய இடங்கள் பல இடங்கள் இருக்கின்றது. ஒரு மனிதன் ஜக்காத் கொடுத்து இந்த உலகத்தில் இணை வைத்து அவன் மரணிப்பானாக இருந்தால் அவனுடைய சக்கராத்துடைய நேரத்தில் அவன் நஷ்டமடைவான். சக்கராத்துடைய நேரத்தில் ஒவ்வொருவரும் மன்றாடக்கூடிய ஒரு விடயம், லௌலா அخرتني இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வ அகுன் மினஸ் சாலிஹீன். எனக்கு ஒரு கால அவகாசம் தான், நான் சதக்கா செய்துவிட்டு நல்லவர்களில் ஒருவராக மாறிவிடுகிறேன். இந்த உலகத்தில் வாழும்போது சதக்கா செய்து, இந்த உலகத்தில் வாழும்போது இருக்கக்கூடிய செல்வத்தை அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்த ஒரு மனிதன் அந்த இடத்தில் சக்கராத்துடைய நேரத்தில் அல்லாஹ்விடம் மன்றாட மாட்டான். ஆனால் இந்த உலகத்தில் வாழும்போது தன்னுடைய செல்வத்தை அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்கின்றான். ஆனால் ஒரு இடத்தில் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டான் என்று சொன்னால் சக்கராத்துடைய நேரத்தில் அவன் நஷ்டமடைவான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழும்போது தங்களுடைய வணக்கங்களை அல்லாஹுக்காக வேண்டி செய்யாமல் வேறு ஒருவருக்காக வேண்டி தன்னுடைய வணக்கங்களை செய்தால் கபரில் கேட்கக்கூடிய கேள்வி மன் ரப்புக, உன்னுடைய இரட்சகன் யார் என்று கேட்கப்பட்டால் அந்த இடத்தில் அந்த அடியான் பதில் சொல்ல மாட்டான். ஹாய் ஹாய் அது எனக்கு தெரியாது என்று கூறுவான். இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹு தாலாவுக்கு வணக்கம், அல்லாஹு தாலாவை வணங்கி அல்லாஹு தாலா எந்த விடயங்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படி கூறியிருக்கின்றானோ அந்த விடயங்களை எல்லாம் எடுத்து நடந்து எந்த ஒன்றையும் அல்லாஹுக்கு இணை வைக்காத ஒருவன் கபரில் கேட்கக்கூடிய கேள்விக்கு என்னுடைய இரட்சகன் அல்லாஹ் என்று கூறுவான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இந்த உலகத்தில் வாழும்போது இந்த இணை வைப்பினூடாக நாங்கள் பல இடங்களில் நஷ்டமடைய இருக்கின்றோம். இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நாங்கள் நஷ்டமடையக்கூடிய இடங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலிருந்து என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும்.
எனவே இப்போது நாங்கள் இருக்கும் காலம், இதுக்கு பிறகு நாங்கள் யாரு இருப்போம் யாரு இருக்க மாட்டோம் என்று தெரியாது. இன்றிலிருந்து நாங்கள் இணை வைப்பவராக இருந்தால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி, ஏனென்று சொன்னால் எந்த நேரத்தில் யாருக்கு மரணம் வரும் என்று தெரியாது. பேசிக்கொண்டிருக்கும் போது எனக்கு மரணம் வரலாம், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களில் ஒருவருக்கு மரணம் அடையலாம், அது தெரியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் அல்லாஹ்விடம் நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த இணை வைப்பிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும். நாங்களும் பாதுகாத்து எங்களுடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله الجليل الجبار يذكركم، على نعمه يزدكم، ولذكر الله أكبر، والله يعلم ما تصنعون.